இந்த குருகுலத்தை சேர்ந்தவர்கள்னு திருவாவடுதுறை ஆதீனத்தில் நமக்கு சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. எனக்கு கொடுத்த அவார்டு காட்டுறேன், அந்த அவார்டை போட்டிருக்காங்க. குழந்தைகளையும் இவங்க வளர்க்குறாங்க தொண்டர் சீதபரவர் குருகுலத்தில். குழந்தைகளே பாடுவாங்க, குழந்தைகளே பொருள் சொல்லுவாங்க. பாருங்க. ம்.
திருச்சிற்றம்பலம். ஐந்தாம் திருமுறை திருநாவுக்கரச பெருமான் அருள் செய்த தேவாரம், ஒன்பதாவது பதிகம், தலம் திருவேட்களம். நன்று நாள்தோறும் நம்பினை போயரும், நன்று நாள்தோறும் நம்பினை தோயரும், என்றும் இன்பம் தழைக்க இருக்கலாம் சென்று நீ திரு வேட்களத்துள்ளுரை துன்று நெஞ்சடை யானை தொழுமினே, துன்று நெஞ்சடை யானை தொழுமினே. திருச்சிற்றம்பலம். பாடலின் சொற்பொருள்: நன்று நாள்தோறும் என்பதை நாள்தோறும் நன்று என்று மொழிமாற்றம் செய்ய வேண்டும். அதற்குரிய பொருள் நாள்தோறும் நன்மையே உண்டாகும் என்று பொருள். என்றும் எப்பொழுதும் துன்று நெருங்கிய பொற்சடை பொன் போன்ற சடை தொழுமின் வணங்குங்கள். இப்பாடலின் தெளிவுரை: திருவேட்களத்தில் எழு எழுந்தருளிய நெருங்கிய பொன் போன்ற சடையை உடைய ஈசனை வணங்குங்கள். வணங்கினால் நாள்தோறும் நம் வினை நீங்கும், என்றும் இன்பம் பெருக இருந்து உய்யலாம். உய்யலாம் என்பதற்கு பொருள் உயரலாம், அதாவது மேன்மை அடையலாம் என்று பொருள். திருச்சிற்றம்பலம்.